பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அது நம்ம கேளம்பாக்கம்ல இப்போ தான் ஃபஸ்ட் பார்க்குறேன். அதுவும் நம்ம படூரில் இது பெரிய பாராட்டத்தக்க விஷயம். எங்கள் போலீஸ் சைட்லேருந்து வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த பிள்ளைங்களை இதோட விட்டுடாமல் அப்படியே கண்டினியூ நீங்கள் பண்ணி இவங்கள நல்ல ஒரு பெரிய லெவலில் இவங்களை காம்படிஷன் அட்டன் பண்ண வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த பசங்களுக்கு, குட்டி பசங்களா நீங்கள் கேளுங்க, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா படிப்பு மட்டும் கிடையாது, படிப்பு மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம பெரிய லெவலில் போக முடியாது. ஸ்போர்ட்ஸில் இருந்தோம்னா இதை வச்சு நீங்கள் போலீஸில் வரலாம், டைரெக்டாக எல்லா எல்லா துறைக்குமே, ரயில்வேஸ் எல்லா துறைக்குமே ஸ்போர்ட்ஸ் தான் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ந செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குழந்தைகள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் செலக்ட் ஆகிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஸ்போர்ட்ஸு. ஸோ இந்த அளவுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து இப்போ தான் டெவலப் ஆகுது. இதே லெவலில் போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து வேர்ல்டு லெவலில் நம்ம தமிழ்நாடு நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது என்னோட கருத்து. நன்றி.
இருக்கிற பேரண்ட்ஸ், பிள்ளைங்க, நம்மளோட பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள், அதோடு சேர்த்து நம்ம காவல்துறை அவங்களுமே இன்னைக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கணும். இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். நம்மளோட பஞ்சாயத்தில் இருக்கிற முதல் படி வந்து அரசாங்க பள்ளினாலே அது வந்து ஒரு குழந்தைங்களாம் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் மக்கள்கிட்ட இருக்குது. அதை முதல்ல போக்கணுன்னா ஸ்போர்ட்ஸ் ஒரு நல்ல வழின்னு நாங்கள் யோசித்தோம். அதன் மூலிமா இப்போ நமக்கு விங்ஸில் சேர்ந்து ஒரு இருபத்தெட்டு பிள்ளைங்க வந்துட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக எங்களால் கொண்டு போயிட முடியுன்ற நம்பிக்கை கிடச்சிருக்கு. அடுத்தபடியாக இந்த சைக்கிளிங் இதுவுமே நமக்கு இப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பத்தாவது வாரத்தை முடித்து இன்றைக்கி நம்ம சைக்கிள் கொடுத்து அவங்களும் அந்த இப்போ ஓட்டுறதுக்கான ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுலேயும் கண்டிப்பாக இந்த பிள்ளைங்களையும் ஒரு நம்ம வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு போயிட முடியும். அடுத்தபடியாக ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்குமான விஷயங்களுமே இப்போ ஸ்போர்ட்ஸில் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்கள ஓரளவுக்கு நம்ம எல்லா குழந்தைங்களுமே இது உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது ஊரில் இருக்கிற குழந்தைங்களையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம படிக்கும்போதோ இல்லை நாங்கள் இருக்கும்போதோ நம்ம இருக்கும்போதோ இந்த மாதிரி வழிகாட்டுறதுக்கான ஆட்கள் யாருமே இல்லை. அது நம்ம எல்லாருமே ஏற்றுட்டு தான் ஆகணும். அப்போ இருந்த நம்மளோட அப்பா அம்மா வந்துட்டு நல்லா வழிகாட்டலன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கல, யாரும் கொடுக்கல அப்படின்னு அதுவும் தெரியாமலே இருந்துட்டாங்க அவங்க எல்லாம். அந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுத்துருந்தா நம்ம கூட இன்னும் ரொம்ப இப்போவுமே நல்லா தான் இருக்கோம், நல்லா தான் போயிட்டு இருக்கிறோம் இருந்தாலும் கூட இன்னும் கூட நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சி நல்ல வேலைகளுக்கு நல்ல இடங்களுக்கு வந்து போய் அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போயிருந்திருக்க முடியும். அப்படி நம்மளோட பஞ்சாயத்தில் இருக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா இங்கே வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியான நேரத்தில் சரியான இடத்துல எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கான ஆட்கள் தான் இல்லை. அப்போ அந்த ஒரு ஆட்களாக நம்ம இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சு ஒரு டீம் நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பஞ்சாயத்தில் இருக்கிற நம்மளோட வார்டு உறுப்பினராக இருக்கலாம், மற்றபடி இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே நம்ம கூட சேர்ந்து, அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தட்டும்போது ரெண்டு கை ச தட்டும்போது தான் ஓசை வரும் அப்படின்போது எல்லாரும் நம்ம கூட சேர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த வாய்ப்புகளை வந்து நம்மளோட பஞ்சாயத்துக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு எல்லாருமே நீங்கள் ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நினைக்கிறேன். இருபத்தெட்டு குழந்தைங்க. ஸ்போர்ட்ஸ்ன்றது வந்து நம்ம தான் வந்து நாங்கள் எங்கள் பருவத்தில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்போம். வீட்டு வாசல்ல என்னென்ன விளையாட்டுகள் தெரியுமோ, கிராம விளையாட்டு தெரியுமோ அந்த விளையாட்டுகள்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் படித்தோம், படி படிச்சு முடிச்சோம், வேலைக்கு போனோன்ற மாதிரி நமக்கு லைஃப் அப்படியே முடிஞ்சு போச்சு. ஆனா விளையாட்டுக்கு இந்த முக்கியத்துவத்தை வந்து பெருமளவுல கிராம பகுதிகளை வந்து யாருமே கொண்டு சேர்க்கல. படிச்சா வேலைக்கு போவாங்க அப்படின்றது மட்டும்தான் நம்ம மூலையில எட்டி இருக்கக்காண்டி ஸ்போர்ட்ஸ்ல வந்து நம்ம ஒரு சக்சஸ் பண்ணா நம்ம ஒரு வேலை வாய்ப்பு, வாழ்க்கை முன்னேறுன்றத நம்ம யாரும் நம்மளுக்கு புகுத்தல, நம்ம அதுக்கு தெரிஞ்சுக்கவும் விரும்பல. இதனால நம்ம கிராமத்துல இது ஒரு புது முயற்சியா ஒரு ஸ்போர்ட்ஸ் நம்ம கிராமத்துல இருக்க பிள்ளைங்க ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கிற குழந்தைங்க, மெட்ரிகுலேஷன் படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் அந்த ஸ்போர்ட்ஸ் ஓரளவுக்கு கிடைச்சிருது. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட நம்ம கிராமத்துல இருக்கிற ஸ்கூல்ல ஒரு கிரவுண்டு கூட இல்லை. அப்ப என்ன பண்ணலாம் போது நாங்க ஒரு ஆறு எட்டு மாசம் முன்னாடி இந்த பேட்மிண்டன் பணக்காரர்கள் மட்டுமே விளையாடும் அப்படின்னு இணைத்து வந்து ஒரு விளையாட்டுல வந்து நம்ம கிராம குழந்தைகள் இருபத்தெட்டு குழந்தைகளை வந்து அதை சேர்த்து மிகப்பெரிய சக்சஸ் தான் இன்னைக்கு ஒரு எட்டு மாதங்கள். இப்போ லாஸ்ட் வீக் வந்து அந்த குழந்தைங்க விளையாடுறதை பத்தி அந்த கோச் சொல்லியிருந்தாங்க. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், பயங்கர இம்யூனிட்டி இருக்கு அவங்களுக்கு, வாழ்க்கையில ரொம்ப தூரத்துக்கு அவங்களை கொண்டு போயிடலாம் அப்படின்னாரு. பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு ஒரு குட்டி ஒரு அளவுக்கு தொகை செலவு பண்ணிருக்கோம். ஒரு விங்ஸ் அகாடமின்னு ஒரு அகாடமியை இடத்தை கொடுத்து பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பயிற்சியாளர்கள் மிகப்பெரிய வந்து எஃபெக்ட் பண்றாங்க. அதுக்கு மேல வந்து அவங்க பேரண்ட்ஸுங்க, அந்த பேரண்ட்ஸ் அவங்கள அந்த குழந்தைகளை கூட்டு வராங்க, கூட்டு போறாங்க. அந்த குழந்தைங்க தொடர்ச்சியா அந்த பயிற்சியில வருது. அன்னைக்கு கேட்கும் போது பெரிய மகிழ்ச்சி இருந்தது, இந்த குழந்தைங்க பெரிய சக்சஸ் போய் அடைஞ்சிடும் அப்படின்னும் போது. அது தொடர்ந்து தான் இந்த சைக்கிளிங். நரேஷ் சார் பத்தி, நரேஷ் சார் அந்த சைக்கிளிங்னு ஒரு விஷயத்த நம்ம கிராமத்துல கொண்டு வந்தது கண்டிப்பா நரேஷ் சாருக்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும். அவர் ஒரு எப்படி சொல்றதுன்னா, நான் அவர் கூட தான் பேட்மிண்டன் பேட்மிண்டன் போயிட்டு இருக்கேன். நிறைய ரெண்டு மூணு கேம் விளையாடிட்டு நாலாவது கேம் ரிலாக்ஸ் ஆகாம அவர் கூட விளையாடலாம். ஏன்னா அவர் மட்டும் விளையாடிட்டு இருப்பாரு பயங்கரமா, நம்ம கூட சும்மா நின்னா போதும். அவ்வளவு எனர்ஜி பர்சன். காலையில அஞ்சரை மணிக்கு வருவாரு, மறுபடியும் போயிட்டு சைக்கிள் ஓட்டுவாரு, ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுவாருன்னு சொல்லியிருந்தாரு. அப்ப ஏன் நம்ம சார் அவரோட பேசும்போது ஒரு விஷயம் தோணுச்சு, ஏன் நம்ம குழந்தைங்களை அவரோட பயிற்சி பயிற்சி செஞ்சு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியுமேன்றது சும்மா அவர் கேட்டோம். இப்போ இந்த சைக்கிள் வந்திருக்குங்க, ஒரு மேடை வந்திருக்கு, எங்க இவ்வளவு பேர் நின்றுட்டு இருக்கோம், எதிரில் வந்து ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா இதை தோங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தீ குச்சி மாதிரி நிறைய சார் கேட்டோம், இந்த மாதிரி சார் பயிற்சி பண்ணலாமா?
பணம் கொடுத்துடலாம், பொருள் வாங்கி கொடுத்துடலாம், பயிற்சிக்கு ஆள் வந்துடலாம், பயிற்சி பண்றதுக்கான ஆள் வேணும் இல்லையா? சரியான ஒரு ஆட்கள் வேணும். சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து கண்டிப்பா நான் பண்றேன்னாரு. அன்னைக்கு தான் துவங்கிச்சது. கிட்டத்தட்ட பத்து வாரங்கள் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த சைக்கிள் வந்து பிரசன்ட் பண்றோம், கொடுக்குறோம். அவங்க அடுத்த வாரத்துல தான் அவங்க இந்த சைக்கிளை பயிற்சி அடைவாங்க. இந்த பேட்மிண்டன்ல சொன்ன மாதிரி தான் இவங்க ரொம்ப தூரம் போறதுக்கு இந்த மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையும் படூர் பஞ்சாயத்தும் கூடிய துணை இருக்கும். ரொம்ப தூரம்னா ஒரு நம்ம எல்லாம் அந்த கனவு காண்றோம் இல்லையா? எல்லா பேரண்ட்ஸும் ஒரு கனவு காணுவாங்க. என்ன காணுவாங்க? நம்ம பிள்ளை படிச்சு நல்ல வேலையில போயிட்டு நல்லா பெரிய ஆள் ஆயிடணும்னு. அந்த பெரிய ஆளாகிற வரைக்கும் நம்ம கூட தான் இருப்போம். இது மட்டும் இல்லாத தொடர்ந்து நிறைய ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்தலாம் இருக்கும். நம்ம கிராமத்துல இருக்கிற முதல் ரவுண்ட்ல அந்த கவர்மெண்ட்டுக்குள்ள படிக்கிற குழந்தைகளை நிறைய தூரத்துக்கு கொண்டு போகிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். நீங்க மறுபடியும் நிறைய சப்போர்ட் இருக்கணும். இன்னொன்னு அந்த பேனர் பார்த்துருப்பீங்க, நிறைய இந்த அரசியல் பிரமுகர்லாம் வச்சு இந்த நிகழ்ச்சி நடத்திக்கலாம். ஏன் ஒரு ரெண்டு பேர், ஒரு ஏசி சார் அசிஸ்டன்ட் கமிஷனர், அப்புறம் அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்க. ஸ்போர்ட்ஸ்ல சக்சஸ் ஆனா லைஃப்ல ரொம்ப தூரம் போகலாம், புகழோட போகலாம். அதோடு சேர்த்து ஒரு அரசாங்க உத்தியோகமும் வாங்கலான்றதுக்காக தான் அந்த ரெண்டு அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்தலாம் இருக்கிறோம். உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த அதிகாரிகளை வந்து நிகழ்ச்சிக்கு வர வச்சோம். கண்டிப்பா பெரிய தூரத்துக்கு நீங்க போங்க, உங்களோட நாங்க துணை இருப்போம். நாங்க மட்டும் இல்ல, பாருங்க சண்டையில எங்க வார்டு நம்பருங்க, முன்னாள் கவுன்சிலர் சேகர் அவர்கள், தலைவர் எல்லாரும் உங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கோம். இது எங்க உங்களுக்கான காலம் இது. வருங்காலத்துல நீங்களா வந்து நாங்க விதைச்சிட்டு போறது நீங்க விளைஞ்சு நீங்க அறுவடை ஆகி மறுபடியும் இந்த கிராமத்துக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து பெரிய சப்போர்ட்டா இருக்க நம்பிக்கையோடு நீங்க துவங்கியிருக்கோம். வந்தமைக்கு சப்போர்ட் பண்ணமைக்கு எல்லாருக்கும் நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.